ஆஹ் அம்மா அவங்க புரட்சி தலைவி அம்மா அவங்க அரசியலுக்கு வராதுக்கு முன்னாடி திரை உலகத்துல இருக்கிற பொழுது, அதுக்கடுத்து நடனங்கள் ஆடும் பொழுது நடனங்கள் ஆடுவாங்க. பரதநாட்டியத்துல ரொம்ப பேர் போனவங்க தான் அவங்களுக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த குடும்பம், அம்மாவுடைய குடும்பம், அண்ணனுடைய குடும்பம் முழுக்க முழுக்க அம்மாவுடைய தாயையும் சரி இவங்களையும் சரி முழு கண்ட்ரோல் எடுத்து வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு தெரிந்த கதையை சொல்ல வரேன், நான் உண்மையான விஷயத்த சொல்ல வரேன். அம்மா அவங்க என்ன நிலைமையில இருக்கிறாங்க, நாளைக்கு அவங்க ஒரு இடத்துக்கு ப்ரோக்ராம் போக முடியுமா போக முடியாது என்ற சூழ்நிலையெல்லாம் அறியாம கூட மூன்று இடத்துல நாலு இடத்துல அட்வான்ஸ் வாங்கி வச்சுட்டு நீ போயிட்டு ஆகணும், அங்க ஆடித்தான் ஆகணும் அப்படின்னு ஒரு நிபந்தனையை கொண்டு வச்சு ஆஹ் முழுக்க முழுக்க கட்டுப்பாட்டுல வச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த திரை உலகத்துல இருக்கிற போதே அவங்க முழுக்க முழுக்க அம்மா வச்சே அவங்க வந்து அவங்க குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அப்ப அதுக்கு அடுத்தபடி என்னன்னா அரசியல், சரி திரை உலகத்துல வரும்போது வருவாய் இருந்துச்சு, சம்பாத்தியம் இருந்துச்சு, அம்மா அவங்கள வச்சுட்டு அவங்க முழுக்க முழுக்க அவங்க பொழப்பு நடத்துனாங்க. திடீர்னு அரசியலுக்கு வரும்பொழுது, அரசியலுக்கு அம்மா வந்த உடனே அரசியலுக்கு அம்மா வந்த உடனே நல்ல பேச்சாற்றல் இருக்கு, உங்களை ஒரு நல்ல பொறுப்பு கொடுக்குறாங்க, அவங்க மாவட்ட வாரியா ஒரு நல்ல பேச மைக்கை பிடிச்சி பேசும்போது எதிரிகள் உருவாகுறாங்க. அம்மாவுக்கு வந்து கல்லறியில விழுகுது. அப்ப இவங்க பின்னாடி நம்ம இருந்தமாக்கும் அது தவறா போயிடும், நம்ம ஒதுங்கிடுவோம். வருமானம் வரும்பொழுது இருந்த இந்த குடும்பம், அம்மாவுடைய அண்ணனுடைய குடும்பம், தீபாவுடைய குடும்பத்தை தான் சொல்ல வரேன் நான். ஆனா அரசியலுக்கு வந்த பிறகு எல்லாமே ஒதுங்கிறாங்க. எனக்கு என்னன்னு தெரியாது, உங்க யாருன்னு தெரியாது, ஒதுங்கிறாங்க.